இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த பதிவில் மகர ராசி அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காண்போம். வாக்கிய பஞ்சாங்கப்படி 2024 வருடம் ஜூன் மாதம் 19ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 4ஆம் தேதி வரை ஒரு 4.5 மாத காலம் 140 நாட்களுக்கு 3 நட்சத்திர பாகை சனி பகவான் வந்து பின்னோக்கி சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த வருஷம் வந்து கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கெல்லாம் பின்னோக்கி வரமாட்டார். கும்பராசியிலேயே ராகு பகவானுடைய சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து 2ஆம் பாதம் 1ஆம் பாதம் வரை பின்னோக்கி வந்துட்டு நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். தற்போது வந்து கும்பராசியில் சனி பகவான் வந்து வர்க்கோத்தம நிலையில் இருக்கிறார். நவாம்ச கட்டத்தில் கும்பம் மகரம் தனுசு வரை பின்னோக்கி வந்துட்டு முன்னோக்கி வரப்போகிறார். தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் ஆனி மாதம் 5ஆம் தேதி முதல் ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி வரை வக்கர சனி பெயர்ச்சியின் மூலம் மகர ராசி அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய் பகவானுடைய 3வது நட்சத்திரம். முதல் 2 பாதங்கள் மகர ராசியிலும் மற்ற 2 பாதங்கள் கும்பராசியிலும் உடைபற்ற நட்சத்திரமாக உடலற்ற நட்சத்திரமாக அமர்ந்திருக்கிறது. அவிட்டத்தில் பெண் பிறந்தால் தவிட்டு பானையும் பொன்னாய் நிரம்பும் என்று சொல்வார்கள். அவிட்ட நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் பூமி நிலபுல சொத்து யோகம் உண்டு. தற்போது சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது அவிட்ட நட்சத்திர அதிபதி செவ்வாய் குருவுடன் கூட்டணி சேர்ந்து குருமங்கள யோகத்தில் மிக பிரமாதமாக சஞ்சாரம் செய்ய போகிறார். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு இது ஒரு சிறப்பு. சனி பகவான் வந்து மகர ராசிக்கும் கும்பராசிக்கும் அதிபதியானவர். விரயச்சனி முடிந்து ஜென்மச்சனி முடிந்து 2023 வருடம் டிசம்பர் மாதம் முதல் வாக்கு குடும்பச்சனியாக சனி பகவான் வந்து இரண்டாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கடந்த 6 மாதமாக அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு வாக்கிலே சனி அமர்ந்திருக்கிறார். கோச்சாரத்திலே ஏழரை நாட்டு சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டகச்சனி காலங்களில் முன் ஜென்ம கர்மா பலனை சனி பகவான் வந்து கொடுக்கக்கூடியவர். இப்போ வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனி பகவானுக்கு ஆகாத சந்திர புத்தி நடஞ்சினா மிக கடுமையான மன அழுத்தத்தை கொடுத்து விடுவார். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்துவார். கம்யூனிகேஷன் தொடர்புகள் வழியில் சிக்கல் பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். மகர ராசிக்கு 6க்குடையவர் புதன். இப்போ வந்து உங்களுக்கு புதன் புத்தி நடஞ்சினா நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு, பகை, கடன், நோய் இப்படிலாம் வந்துவிடும்.
குருபகவானுடைய நிலை கடந்த வருஷம் மகர ராசிக்கு சரியில்லாமல் இருந்துச்சு. நிலபுல சொத்துக்களில் விரயம் ஏற்பட்டிருந்திருக்கும். வாக்கியா வரப்பு இதே ஒரு வழியில் வில்லங்கம் விரயம் அல்லது சட்ட சிக்கல் இந்த மாதிரி வந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த ஒரு வருஷம் விவசாயத்தில் பெரிய அளவு வெள்ளாமை எடுத்திருக்க முடியாது. இரண்டாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது சனி பகவானுடைய உக்கர பார்வை அந்த 3 வீடுகள் வழி மகர ராசி அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும். தனஸ்தானம் குடும்பஸ்தானத்திலே சனி பகவான் அமர்ந்து பணப்பிரச்சனையை கொடுத்தார். குடும்பத்தில் கணவன் மனைவி முதல் பிள்ளைகள் வரை பெற்றோர்கள் முதல் குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி இல்லாத நிலையை ஏற்படுத்தி கொண்டிருப்பார். கோச்சாரத்தில் ஏழரை நாட்டு சனி வருகிறது என்றாலே அந்த ராசிக்காரர்கள் யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க. தன் வழியில் தன்னுடைய சுய புத்தி வழியில் செயல்படுவாங்க. தான் குடும்பம் வறுமையில் இருந்தாலும் மற்றவர்களுக்கு தேடி போய் உதவி செய்வார்கள். மற்றவர்கள் அசிங்கப்படுத்தினாலும் சரி அகுமானப்படுத்தினாலும் சரி மற்றவர்களுக்கு தேடி போய் உதவி செய்வார்கள். சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது ஆனி மாதம் 5ஆம் தேதி முதல் அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு பண கஷ்டம் தீரும். உங்கள் உடலில் ஏற்பட்ட நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும்போது அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அடவாதம் பிடிவாதம் கூடும். குடும்ப நபர்கள் பேச்சுக்கு செவி சாய்க்க மாட்டீர்கள். நீங்கள் என்னமோ சொல்கிறீங்க அப்படின்ட்டு காதில் கோடு வாங்காமல் நீங்கள் பாட்டுக்கு போவீங்க. குடும்ப வாக்குச்சனி வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது பெயர் மதிப்பு மரியாதை உயரும். நீங்கள் சொன்ன சொல்லு கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய நிலை ஏற்படும். நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் எதிர்வரக்கூடிய 140 நாட்கள் அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு உண்டு. குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். திருமண வயதில் உள்ளவர்கள் தடைபட்டு நிறைய வரன் பார்த்து ஒன்று கூட செட் ஆகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு குடும்பஸ்தானாதிபதி வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடக்கும். பழைய பாக்கி பழைய கடன் முடிக்கக்கூடிய கட்டக்கூடிய வாய்ப்புகள் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்வரக்கூடிய அந்த 4.5 மாத காலம் காட்டுகிறது. இருந்தாலும் வாக்கிய பஞ்சாங்கப்படி அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு இன்னொரு 2 ஆண்டு காலம் ஏழரை நாட்டுச்சனி நடக்கிறது. ஏழரை நாட்டுச்சனியில் பாதச்சனி வாக்குச்சனியாக இருக்கும்போது யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, யாருக்கும் ஜாமீன் கையொப்பம் போடாதீங்க, யாருக்கும் நீங்கள் முன்னின்று போகாதீங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குறைகளை நிவர்த்தி செய்ய பாருங்கள். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் அன்றாட பணிகளை அன்றாட செய்யும்போது சனி பகவானுடைய சங்கடங்கள் குறையும். வக்கர சனியின் உக்கர பார்வை பலன். சனி பகவானுக்கு 3 பார்வைகள் உண்டு. அந்த 3 பார்வைகள் வழி 3 வீடுகளை பார்வை செய்வார். அந்த 3 வீடுகள் வழி தொந்தரவுகள் சங்கடங்கள் வரும். வக்கரகதியில் பார்க்கக்கூடிய சனி பகவானுடைய பார்வை உக்கரம் தன்மை குறைந்து கொஞ்சம் நிம்மதியான ஒரு நிலையை கொடுக்கும். வக்கர சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை சுகஸ்தானத்தின் மேல் விழுகிறது. அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு சுகக்கேடு நீங்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வீடு மனை நிலபுல சொத்துக்கள் வழியில் கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்க சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த வருடம் விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் நல்ல மழை பொழிகிறது. நீங்கள் பண்ணுற பயிர் நன்கு செழித்து வளரும். விவசாயத்தில் நல்ல மகசூல் எடுக்கலாம். வக்கர சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை நான்காவது வீட்டின் மேல் விழும்போது வக்கர சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை நான்காவது வீட்டின் மேல் விழுகிறது. படிப்பில் தடை ஏற்பட்டவர்கள், உயர்கல்வி படிக்க முடியாமல் பாதியில் நின்றவர்கள் மீண்டும் தொடரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வக்கர சனி பகவானுடைய ஏழாம் பார்வை மகர ராசிக்கு அஷ்டமத்தின் மேல் விழுகிறது. பழைய கடன் பழைய பாக்கி கொடுத்து அடைப்பதற்கான வாய்ப்புண்டு. அசிங்க அகுமானம் கெட்ட பெயர் நீங்கும். கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்க சட்ட சிக்கல் நீங்கும். நோய் நொடி தொந்தரவுகள் குறையும். எட்டாம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது தடை தாமதம் இந்த 4.5 மாத காலம் நிவர்த்தி ஆகிறது. வக்கர சனி பகவானுடைய 10ஆம் பார்வை லாபஸ்தானத்தின் மேல் விழுகிறது. சனி பகவான் வக்கரமடையக்கூடிய காலகட்டங்களில் செவ்வாய் பகவான் பார்வையும் லாபஸ்தானத்தின் மேல் விழுகிறது. உங்களுடைய ஆசைகள் சின்ன ஆசையாக இருந்தாலும் சரி பேராசையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய அபிலாசைகள் கொஞ்சம் குழப்பி அப்புறமேட்டி சரியாகக்கூடிய நிலை வரும். உங்களுடைய ஆசை எடுத்தோடனே நிறைவேற்றி கொள்ள முடியாது. அதே மாதிரி செய்கிற வேலை செய்கிற தொழிலில் எடுத்த உடனே லாபங்கள் வராது. முதல்ல கடினமாக உழைக்கணும். அது விவசாயமாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, முதல்ல உங்கள் உழைப்பு அதிகமாக இருக்கும். அதன் பிறகு லாபங்கள் மகர ராசி அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு வரும்.
குருவும் செவ்வாயும் கூட்டணி சேர்ந்து லாபத்தை பார்வை செய்கிறார்கள். சனி பகவான் பார்வையும் லாபத்தின் மேல் விழும்போது சனிச்செவ்வாய் பார்வை இருந்தாலும் குரு பார்க்க கோடி நன்மை. உங்களுடைய அபிலாசைகள் எதிர்வரக்கூடிய 4.5 மாத காலம் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். பூர்வ புண்ணியஸ்தானத்திலே குருபகவான் அமர்ந்திருப்பது அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டு, புத்திர பாக்கியம் உண்டு, பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஆதாயம் உண்டு, குலதெய்வ வழிபாடு செய்யலாம், குலதெய்வருடைய அனுகிரகம் உண்டு. உங்களுடைய ஆசாபாசங்கள், மன எண்ணங்கள் சந்தோஷப்படுற மாதிரியான நிகழ்வுகளை குருபகவான் ஐந்தாவது வீட்டிலே அமர்ந்து ஒன்பதாம் பார்வையால் மகர ராசியை பார்வை செய்யும்போது அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பார்க்க கோடி நன்மை யோகம் உண்டு. தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பாருங்கள், வரன் செட் ஆகும், திருமணம் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலை இல்லாதவர்கள் வேலை தேடுங்க, உடனே வேலை கிடைக்கும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் கண்ணும் கருத்தாக நேரங்காலம் பார்க்காம உழைத்து கொண்டிருங்கள், நல்ல வருமானம் பொருள் ஈட்டிக் கொள்ளலாம். பழைய கடன் பாக்கியெல்லாம் கொடுத்து அடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.